காலையில் ஒரு தம்பி வந்து அழைப்பெடுத்து, அண்ணே நீங்கள் என்ன நோட்டாவோட நாங்கள் நாம் தமிழர் கம்மியாக ஆகிட்டோம்னு சொல்கிறீங்க, தெரியாமல் சொல்கிறீங்கண்ணே, போய் பாருங்கண்ணே அப்படின்னாப்புல. தம்பி தபால் ஓட்டு வந்து நீ என்னைக்கு எத்தனை எண்ணிப்பார் தம்பி, காலையில் என்ன என்ன ஆரம்பிக்கும் போது தபால் ஓட்டை தான் எண்ணுவாங்க, அதில் நாம் தமிழர் எத்தனை ஓட்டுன்னு பாருங்கள், அப்புறம் வந்து பேசுங்கண்ணே. என்னென்ன எத்தனை ஓட்டுன்னு மொத்தம் வந்து 228 ஓட்டு தம்பி. அதில் 197 ஓட்டு திமுக வாங்கிருச்சு, அதாவது 200 ஓட்டுக்கு நெருக்கி வாங்கிட்டாங்க. மீதி ஓட்டில் வந்து நோட்டா வந்து 18 ஓட்டு, அதாவது அதிமுக மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு நோட்டாக்கு போட சில பேர் போட்டுருவாங்கல்ல, 18. நீங்கள் நாம் தமிழர் வாங்கினது 13 ஓட்டு தம்பி. உங்களுக்கும் பாரதிய ஜனதா அதிமுக அவங்கெல்லாம் சேர்த்து 13 ஓட்டு. அப்புறம் நீங்கள் நோட்டாவோட ஜெயிச்சியெல்லாம் தோத்தியலான்னா? ஆமனே ஆமனே, அப்போ நாங்கள் தோல்வி தான், இதை தபால் ஓட்டில் தோற்றுருக்கோமானே அப்படின்னா. இதில் இவங்களுக்கு பாருங்கள், இவங்களுக்கு என்ன நினப்பு இருக்குன்னா, இதில் எப்படியாவது நோட்டாவோட இந்த தோத்தோட அவங்களால தாங்க முடியலை. நீங்கள் எதிர்காலத்தில் இப்போ நோட்டாக்கு அதில் கிட்டத்தட்ட 5000 ஓட்டு மூணாவது இடம் நோட்டாதே. ஏன்னா ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவனே 2 பேர் தான் அரசியல் கட்சியில். அதில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்துட்டோம், ரெண்டாவது இடம் வந்துட்டோம்னா ஓடுனதே 2 பேர் தான்டா. நீ வேணும்னா நோட்டாவை மொத்த ஓட்டில் வந்துட்டியே, தபால் ஓட்டில் நோட்டா மொத மொத என்ன எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்திருக்கும் பாருங்க. என்னடா நோட்டாக நமக்கு இப்படி. அப்போ என்னென்னா திமுகக்கே வாக்கு செலுத்தலாம் பரவாயில்ல, உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம்ன்றக்காண்டி சில பேர் நோட்டாக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. நோட்டாக்கு போடுற ஆளை உங்களுக்கு மாற்றி போட சொல்லுங்கள்.